இறைவனுக்காக செய்யப்படக்கூடிய அவனால் ஏற்படுத்தப்பட்ட காரியங்கள் அனைத்துமே அமல்கள் தான். அச்சுன்னு சொல்லி தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் சரி, கடும் குளிர் நேரத்துல எல்லா மக்களும் துயில் கொள்ளும் போது, தூங்கி கொண்டிருக்கும் போது தஹஜ்ஜத்துக்காக எழுந்தாலும் சரி, நன்மைகளில் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் எந்த அமல் அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெற்றுத்தரும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு நீக்கமர நிறைந்த அமல்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரக்கத்தை வைத்திருக்கிறார். டீப்பாக உளப்பூர்வமாக பார்த்தீர்களேயானால் ஹச்சுன்னு தும்மல் போடக்கூடிய நான் அல்ஹம்துலில்லாஹ் என்ற தஸ்பீகை செய்கிறேன். என் அல்ஹம்துலில்லாவை கேட்கக்கூடிய பக்கத்தில் உள்ளவர் யர்ஹமுகல்லா அப்படின்ற துஆவை செய்கிறார். ஒரு சாம்பிளுக்காக சொல்றேன். நிறைய அமல்களை இப்படி நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு சொன்னா பிரமிக்கத்தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சகோதரர்களே அதுல உள்ள அந்த தத்துவமும் அதுல உள்ள ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஹச்சுன்னு தும்ன நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று திக்ரு செய்கிறேன். பக்கத்தில் இருந்த அவர் எனக்காக யர்ஹமுகல்லா என்று துஆ செய்கிறார். அப்படி நான் விடக்கூடாது. அதை கேட்ட நான் என்ன செய்ய வேண்டும்? யஹ்தீகுமுல்லா அப்படின்ற பொதுநலத்தோடு அவருக்காக துஆ செய்யணும். நல்லா பாத்தீங்கல்ல, எவ்வளவு அழகுபட ஒரு அமைப்பை அல்லாஹ் தஆலா தீனுல் இஸ்லாத்தில் வைத்திருக்கிறான். அப்போ ஒரு தும்மலுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வணக்கத்தை எழுதுகிறான் என்று சொன்னால், இந்த தும்மலை தந்த இறைவனை நான் நினைத்தால் தானே அது அமலாக மாறும். ஹச்சுன்னு தும்மிட்டு நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தேன்னு சொன்னா அது எப்படி அமலாக மாறும் சகோதரர்களே, சகோதரிகளே? அப்போ ஒரு அமல் எழுவதும் ஒரு அமல் வீழ்வதும் நம்ம கையில தான் இருக்கு. பாத்ரூம்குள்ள போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி என்று நான் சென்றேனேயானால் ரெண்டு வகையான நன்மைகளை அல்லாஹ் தருகிறார். ஒன்று, ஆண் பெண் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு. இன்னொன்று என்ன தெரியுமா? சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. வாழ்க்கை முழுக்க மலஜல சம்பந்தப்பட்ட எந்த வியாதியும் அவனை தொடாது இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து அவன் அல்லாஹ்விடத்திலே சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடும் போது, சைத்தானை விட்டே பாதுகாக்கக்கூடிய இறைவன் எப்படி உங்களை நோயிலிருந்து பாதுகாக்க மாட்டான்? தொடர்படியாக நீங்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசியை இடது காலை முன்வைத்து செருப்பு அணிந்து தலை முக்காடிட்டு தலையை மறைத்து நீங்கள் முறையாக செல்லும் போது சத்தியமிட்டு நான் சொல்வேன், இதுல நீங்க பாபந்தியா இருந்தீங்கன்னு சொன்னா கிட்னி ஃபெயிலியருக்கு வேலையே கிடையாது, கல்லடப்புக்கு வேலையே கிடையாது, மலச்சிக்கலுக்கு வேலையே கிடையாது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இதுல இருக்குதுன்னு சொல்லி ஞானவான்கள் சொல்லுறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அக்பர், ஷைத்தான் தொடர்ந்து தொட்டு அவனை கெடுக்க நினைக்கிறான் அல்லவா, அந்த கெடுதலுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ஒண்ணுமில்லாமல் போய்விடும். சகோதரர்களே, அல்லாஹ் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட மகோன்னத மிக்க மக்களாக பாதுகாக்கப்பட்டவர்களாக ஆக்குவானாக. பாத்ரூமில் இருந்து வெளியே வருகிறேன். பாத்ரூம் போயிட்டு வரக்கூடிய நேரத்துல வரக்கூடிய அந்த இன்பம் இருக்குது பாருங்க, அல்லாஹ் அக்பர். முறையான முறையில கழிவுகளை அகற்றிட்டு வெளியே வரக்கூடிய நேரத்துல வரக்கூடிய அந்த ஒரு அலாதியான ஆனந்தம் இருக்குது பாருங்க. அந்த நேரத்துல படைத்தவனா பெரிய அளவுக்கு நாம நினைக்க தூண்டும் அது.
அது நமக்கு படிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நமக்கு படிக்கப்பட்ட அற்புதமான திக்ர் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ அத்ஹப அன்னில் அதா வஆஃபானி. என் மீது கருணை கொண்டு என் உடலில் நோவினை செய்யக்கூடிய கழிவுகளை, வேதனைகளை என்னை விட்டும் அகற்றிய என் இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் அக்பர். அனுபவிச்சு வாழணும். ஏதோ பேருக்கு மிருகத்தை போல வாழ்ந்து விட்டு செல்வதல்ல வாழ்க்கை. அது ஒவ்வொரு துஆக்களும் எந்த ஒரு பின்புலத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு துஆக்களுடைய பின்னணி என்ன, இதை நினைச்சு பார்த்தாலே அவன் அல்லாஹ்வுக்கு 1000 சுக்ர் செய்வான். சகோதரர்களே, சகோதரிகளே,
இந்த காணொலியை காணக்கூடிய மேன்மக்கள் உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா. அல்லாஹ் நிறைவான கூலியை தர வேண்டும். சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தர வேண்டும். இந்த சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உத்வேகப்படுத்துங்கள். தெரியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.